வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வானிலை கண்ணோட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குளிர்கால மழை, கோடை மழை, தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு பருவமழை காலங்கள் எப்படி இருக்கும்? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அதற்கு முன் பதிவு செய்யப்படும் நாளாகிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஐந்து மிகச் சிறப்பு வாய்ந்த தினம். நம்மை தாழ்த்தி கொண்டு பரிவு மனிதநேய செயல்களால் வாழ்ந்து காட்டிய இயேசுபிரான் இந்த மண்ணில் அவதரித்த பிற தினமாகிய கிறிஸ்துமஸ் தினம். இந்த தினத்தில் உங்கள் அனைவரையும் பணிவுடன் வணங்கி மகிழ்கிறேன். இயேசுபிரான் இயேசுநாதர் போலவே எளியோரை கண்டு இறங்கியும் அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு காட்டியும் வாழ்ந்து காட்ட, உலகம் தழைக்க அன்பால் செழிக்க இனிய இந்த திருநாளிலே வணங்கி வாழ்த்தி மகிழ்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்னும் ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் தான் இருக்கிற நிலையில இந்த ஆறு நாட்களிலேயே இந்த டிசம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதி இரண்டு நாள் மழைப்பொழிவு நாட்களாகவும், டிசம்பர் முப்பது முப்பத்தி ஒன்று இரண்டு நாள் மழைப்பொழிவு நாட்களாகவும், இந்த ஆறு நாளிலே நான்கு நாள் மழை நாட்களாகவே தெரிகிறது. ஆக நாளை நாளை மறுநாள் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு, மேலும் டிசம்பர் முப்பது முப்பத்தி ஒன்று இந்த ஆண்டிலேயே வங்கக்கடலில் நிலை பெற்றுக் கொண்டிருக்கூடிய நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தில் மழைப்பொழிவை கொடுக்கிறது. ஆனால் இருப்பிடம் சென்னை அருகே, அதாவது வடகடலோரம் அருகே. ஆனால் மழைப்பொழிவு இருகாற்று இணைவே ஆந்திர பிரதேசத்தில் குவிக்கிறது. படிப்படியாக இது தமிழ்நாட்டின் மத்திய கரைக்கு நெருங்கும் பொழுது, டெல்டா மாவட்டங்களுக்கு அருகே நெருங்கும் பொழுது செயலிழந்து காற்று சுழற்சியாக வளிமண்டலத்தில் மேற்கு நோக்கி பயணிக்கும். இதன் காரணமாக இருபத்தி ஆறாம் தேதி நாளை ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடங்கி படிப்படியாக அதிகரித்து இருபத்தி ஆறு மாலை இரவு மற்றும் இருபத்தி ஏழு நாள் முழுவதுமே அதிகாலை முதல் மழைப்பொழிவு ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த நிகழ்வு இருபத்தி எட்டாம் தேதி குமரிக்கடல் மற்றும் அரபிக்கடல் பகுதி நோக்கி நகர்ந்து செல்லும். அடுத்த நிகழ்வாக தற்பொழுது சுமத்ரா தீவிலிருந்து வந்து கொண்டிருக்கூடிய நிகழ்வு சரியாக டிசம்பர் முப்பது முப்பத்தி ஓராம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கும். டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கைக்கு தொடங்கி முப்பதாம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் தென்கடலோரத்திற்கும், பிறகு படிப்படியாக வடகடலோரத்திற்கும் உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் என்ற மழைப்பொழிவை வரக்கூடிய முப்பது முப்பத்தி ஓராம் தேதி கொடுக்கும். ஜனவரி ஒன்று வரக்கூடிய புத்தாண்டு தினத்தின் அதிகாலையில் காலை பதியம் கூட மழைப்பொழிவு வாய்ப்பு தெரிகிறது. இரண்டாம் தேதியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டிலும் மழை வாய்ப்பு இருக்கிறது அடுத்த நிகழ்வின் காரணமாக. அதற்கு அடுத்தபடியாக இரண்டாம் தேதி மழைப்பொழிவை கொடுத்து விலகி கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில புதிய நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதிகளில் ஆக ஜனவரி அதாவது புத்தாண்டிலும் மழைப்பொழிவை கொடுத்து விட்டு அடுத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டாம் தேதி மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அதே நிகழ்வு அதே நேரத்தில் அடுத்த அதே அதே நேரத்தில் இன்னொரு நிகழ்வு சுமத்ரா தீவரிகை உருவாகி சரியாக எட்டு ஒன்பது பத்து பதினொன்றாம் தேதி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் நம்ம எட்டுன்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம், அது எட்டா இருக்கலாம் ஒன்பதா கூட இருக்கலாம். புரியுதுங்களா? அதாவது வானிலையில் மக்கள்கிட்ட முதல்ல புரிதல் வேணும். முதல்ல நான் வந்து மக்களிடம் நிறைய, நானே பள்ளியில் பாடம் நடத்தினாலும் சரி, முதலில் மாணவர்களுக்கு பாடம் நடத்துறதுக்கு முன்னாடி ஆமாம் பெற்றோர்களுக்கு தான் பாடம் நடத்துவேன். உங்கள் பிள்ளை, உங்கள் பிள்ளையோட எதிர்காலம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பெற்றோர்கள், பெரும்பாலும் அரசு பள்ளிக்கு வரக்கூடிய பெற்றோர்கள் எல்லாமே கொஞ்சம் விழிப்புணர்வு குறைவாக தான் இருக்கும். அவர்களுக்கு பாடம் நடத்தி பெற்றோர்களை தயார்படுத்திய பிறகு தான் மாணவர்களை தயார்படுத்துவோம். அதே போல் உங்களுக்கும் வானிலையில் இருக்கக்கூடிய புரிதலை ஏற்படுத்த வேண்டும். முதல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வானிலை மாதிரிகள் ஐம்பது பேர் உலக ஜாம்பவான்கள் இருந்தாலும் ஐம்பது ஐம்பது கருத்தை சொல்லும் பொழுது நாம் ஒருத்தை கருதும் போது ஐம்பத்தோராவது கருத்தாக இருக்கும் பொழுது குழப்ப செய்யும். அதில் வந்து நீங்கள் தான் ஒரு ஒரு தீர ஒரு சின்ன ஒரு நிலையான மாறுதலுக்கு உட்பட்டது என்பதையெல்லாம் மனதில் கொண்டு தான் நீங்கள் வானிலை அறிக்கையை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் பெரிய மாறுதல் இருக்காது. எல்லா நிகழ்வும் சரியாக வந்தது, ஒரு நிகழ்வு மாறி போகும் பொழுது அதுவும் எங்கேயும் போகவில்லை, சுற்றி கொண்டு மீண்டும் வருகிறது என்பது வருவோம் என்பதையும் அறிவித்திருக்கிறோம். அதையெல்லாம் நாம் புரிதல் வேண்டும். அப்படி இருந்தால்தான் உங்களுக்கு இது எல்லாமே எதிர்காலத்தில் எல்லாமே சிறப்பாக அமையும். புரியுதுங்களா? முதலிலே உயிர்களிடத்து அன்பு வேண்டும். இன்றைய இயேசுபிரான் பிறந்த நாளிலே அது முதல்ல அவங்களுக்கு அதை அவர்களுடைய கொள்கையாக உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். தற்பொழுது அந்த நிகழ்வு ஜனவரி மாத பொங்கல் நேரத்தில், பொங்கலுக்கு முன்னாடி கொஞ்சம் பொங்கல் நேரத்தில் வர்றது வந்து கரும்பு விவசாயிகளுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தை கொடுக்கும். ஆனால் நம்ம நிகழ்வு வரும்பொழுது அதை கொண்டு நாம் வந்து அச்சமோ பீதியோ பதட்டமோ நம்ம அடையக்கூடாது. இப்போ நிகழ்வு வருவது கண்கூடா தெரியுது. எட்டாம் தேதி வரலன்னா ஒன்பதாம் தேதி வரும். ஒன்பதாம் தேதியிலேருந்து ஒரு நாலு நாள் மழை, ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. எட்டாம் தேதி வந்துன்னா பதினொன்றாம் தேதி வரைக்கும். சரி, ஒன்பதாம் தேதி வராமல் கொஞ்சம் லேட்டாக வருதுன்னா பத்தாம் தேதி வந்துன்னு வச்சுங்க, பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணாம் தேதியும் வரலாம். போகி பண்டிகை கூட மழை இருக்கலாம். ஓராண்டு பொங்கல்ல பொங்கல் வைக்க முடியல. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு நாலஞ்சு வருடத்துக்கு முன்னாடி தான் பொங்கல்ல மழை அந்த மதியம் பதினோரு மணிக்கு மட்டும்தான் கொஞ்சம் இடைவெளி கொடுத்தது பொங்கல் வைப்பதற்கு, சூரியனை காட்டியது லேசா. அந்த மாதிரியெல்லாம் மழை இருந்திருக்கு. ஆகவே நாம் வந்து இதெல்லாம் வானிலை அறிக்கை, இதை ஒரு பக்கம் நீங்கள் வைத்துக்கொண்டு நீங்கள் பணியை செய்து கொண்டிருக்கணுமே தவிர இதை இதையே நீங்கள் எடுத்துக்கொண்டு அச்சமோ பீதியோ அடை அடைந்து கொண்டிருக்கக்கூடாது. கருத்தில் கொண்டிருக்க வேண்டும். வந்தால் என்ன செய்யலாம், மழை பொழிந்தால் என்ன செய்யலாம், இப்படித்தான் நாம் எடுத்துக்கொள்ளணும். ஆக அது முடிந்து விட்டது. ஜனவரி பொங்கல் வரைக்கும் நாம் அறிவிக்க கொடுத்துருக்கேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு பிறகும் நிகழ்வுகள் இருக்கிறது. சரி, அது நேரடியாக வந்து தமிழ்நாட்டுக்கு மழை பொழிவை கொடுக்குமா? இப்போ ஒரு கொத்தமல்லி விவசாயி இருக்காரு, செல்வகுமார் மழைன்னு சொன்னா செல்வகுமாருக்கு மேல கோபப்படுறாரு. ஒருத்தர் சொல்றார், சார் டெல்டா மக்கள் பாவம் சார், மீண்டும் டெல்டாவுக்கு கோடு போடாதீங்க சார், நீங்க கோடு போட்டால் அது ரோடு போடுது சார், நான் கோடு போடுறதுனாலே ரோடு போடுது. வருவதை சொல்லும் பொழுது அவர்கள் பாவங்கிறார். நானும் புயல்னு கூட சொல்லலை, மழை நிகழ்வுன்னு தான் சொல்கிறோம். அதுவும் செயலிழந்து தான் வரும்னு சொல்கிறோம். மழை நமக்கு தேவை. இன்றைக்கு வரைக்கும் சென்னைக்கு மழையே பெய்ய விடலை. தூரனா உடனே பெரிய தலைப்புச் செய்தி. ஒரு லேசான மழைக்கு ஒரு வாரம் ஊடகங்கள் போட்டு கிழித்து கட்டுகிறது. மரணம், மழை, ஏரிகளை நிரப்பணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆகவே தயவு செய்து அச்சம் பீதி கொள்ளாமல் வரவேற்போம். ஆனால் நம்ம எந்த மழையை தெரியுமா விழிப்புடன் இருக்கணும்? எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய குறைந்த நேரத்தில் பெய்யக்கூடிய அதிக மழை. மயிலாடுதுறையில் அது மாதிரி தான் ஒரு ஆறு மணி நேரத்தில் ஐம்பது சென்டிமீட்டர் பெய்ததுங்க. இதெல்லாம் பெருமழை கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு நாள் முப்பத்தைந்து சென்டிமீட்டர் பெய்தது ஒரு சில மணி நேரங்களிலே. அது ஏதோ கடலாக இருந்தனால் போயிடுச்சு, பெரிய பாதிப்பை கொடுக்காமல். இப்படித்தான் பல இடங்களிலே குறைந்த நேரத்தில் அதிக மழை பொழிகிறது. அப்படிப்பட்ட மழைகள் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிகம் நிறைய இருக்கிறது. அது ஏதாவது பயன் தருதா இல்லையே? நல்லா யோசிக்கணும். தூத்துக்குடி மாவட்டம் இன்றைக்கு வரைக்கும் சராசரிக்கு குறைவான மழை பொழிந்திருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் பெய்த மழை தூத்துக்குடி ஆறுகளில் ஓடி போய் தூத்துக்குடியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திட்டு போயிருக்கு. ஆனால் அந்த மழை விவசாயத்துக்கு பயன் தண்டதா இல்லை? ஆறுகளில் போய் கடலுக்கு போயிட்டு ஏரிகளை கூட நிரப்ப முடியல. ஆனால் ஒரு நாள் பெய்தது, ஆறு மாதமா பெய்யாம ஒரு நாள் பெய்கிற மழை என்ன பயன் பெற போகிறது? எந்த பயனுமே இல்லை. விதைக்கும் பொழுது கொஞ்சம் மழை, வளரும் பொழுது கொஞ்சம் மழை, பூக்கும் பொழுது ஒரு மழை, காய்க்கும் பொழுது ஒரு மழை, அறுவடை பொழுது ஒரு மழை. அறுவடை நேரத்தில் முற்றிலுமாக வறண்ட ஒரு வானிலை இருந்தால்தான் அது வந்து நல்ல ஒரு விவசாய உற்பத்தியை கொடுக்கும். அப்படி இருக்கிறதா இல்லை. ஆகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ன செய்ய போகுதுன்னா, ஜனவரி இறுதி வரைக்கும் பருவமழையை கொண்டு போவோம். ஆனால் பொங்கலுக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு இலங்கைட்டே நின்றுடும், இங்கே வராது. இருந்தாலும் தூறல் சாரலை கொடுக்கும். குமரி கடல்லையே போகும், இலங்கைக்கு தெற்கே குமரி கடல்ல போகும், இல்லைன்னா நிலநடுக்கோட்டில் போகும். அது என்ன செய்யணும்? சாரலை தூறலை கொடுக்கும். தமிழ்நாட்டிலே நனைக்கும் மழைப்பொழிவுகளை கொடுக்கும். அது பெரிய பிரச்சனை இல்லை, கொஞ்சம் குளிரையும் கொண்டு வரும். சரி, பிப்ரவரி மார்ச் கிழக்கு திசையிலிருந்து ஓடுகும் மேகம் வெப்பசலன இடி இடிமழை பொடி போல தூறலை கொடுக்கும். காற்று சுழற்சி, வளிமண்டல சுழற்சி பிப்ரவரி மார்ச்சில் இருக்கும். அது என்ன செய்யணும்? கிழக்கு திசையிலிருந்து மேகத்தை கொண்டு வந்து அப்படியே நனைக்கும் மழை, தூறல் மழை, பாசிங் கிளவுட்ஸ் கொடுத்துட்டு போகும் பிப்ரவரி மார்ச். ஏப்ரல் மே நிகழ்வுகள் மழையாக தெரிகிறது. ஏப்ரல் மே குறிப்பாக சித்திரை வைகாசியில, சித்திரை வைகாசி பின் முற்பகுதி, அதாவது தென்மேற்கு பருவமழைக்கு முன்னாடி கோடை மழை. இந்த ஆண்டு வழக்கமான நிகழ்வு எப்பொழுதுமே நிகழ்வு எல்லாமே கோடையில் ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்கம், வங்கதேசம் போகும். ஆனால் இந்த ஆண்டு நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் சார் தமிழ்நாட்டுக்கு அழைச்சிட்டு வரீங்கன்னு சொல்லலாம் சில பேர். பல மாவட்டங்கள் நல்லா ஒண்ணு ஒன்று புரியுங்க. தமிழ்நாட்டோட இயற்கை அமைப்பு டெல்டா மாவட்டங்களுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் தான் கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு சராசரி மழை கிடைக்குது. அப்போ ஒரு பக்கம் பாதிப்பு ஏற்பட்டால் தான் ஒரு இடத்துல மகிழ்ச்சி கிடைக்குது. அப்போ யார் மகிழ வேண்டும், யார் பாதிப்படைய வேண்டும் யோசிச்சு பார்க்கணும். அப்போ தமிழ்நாடு முழுவதும் எந்த நிகழ்வுமே ஒரே ஒரு நாள் தமிழ்நாடு முழுவதும் ஒரு நிகழ்வு எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரே நிகழ்வு மழை பொழிந்திராது. முதல்ல நிகழ்வு வந்துச்சு, வடக்க பெய்தது. அடுத்த நிகழ்வு வந்தது, தெற்கே பெய்தது. மற்றொரு நிகழ்வு மத்தியில் எதிர்பார்த்தோம், விலகி போயிட்டு வந்துட்டு இருக்கு. மழை இருக்கவும் செய்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அப்படிதான் நீங்க இருக்கணும். அதே போலதான் கோடை மழை உங்களுக்கு கை கொடுக்கும். அதுக்காக கோடை விவசாயத்துக்கு ஆகா கோடை மழை இருக்கு அடி விதைங்க, கோடையில மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு ஐயா மழையை காணோம் மழையை காணோம் காயுது காயுது அந்த மாதிரியும் பேசக்கூடாது. நீங்க கோடையில் மழை இருக்கிறன்னா சீரா உங்களுக்கு விதைக்கிற அன்னைக்கும் வளர்ற அன்னைக்கும் சீரான மழை இருக்காது. ரெண்டு நிகழ்வு வரும். ஒவ்வொரு நிகழ்வும் தலா மூணு நாள். மொத்தம் இருக்கக்கூடிய நாற்பது ஐம்பது நாள்ல ஒரு அறுபது நாள், மொத்தம் ரெண்டு மாதம் ஏப்ரல் மேன்னா அந்த ரெண்டு மாதம் அறுபது நாள்ல ஒரு பத்து நாள், அதுவும் ரெண்டு சுற்றா நாலு நாலு நாள், அஞ்சு அஞ்சு நாள், இல்லாட்டி நான்கு நான்கு நாள் மழை பெய்து விட்டு போயிடும். அதுவும் என்ன செய்யும், ஆறுகளில் போய் கடலுக்கு தான் போகும். அப்படி இல்லாமல் நீங்கள் மழை நீரை சேமிக்க வேண்டும். திரும்ப திரும்ப சொன்ன சொல்றதான், நீங்கள் விவசாய பணியை தொடங்குவதற்கு முன் மழை நீரை சேமியுங்கள். அதுக்கப்புறம் உங்க கைவசம் தண்ணீரை வச்சு விட்டு விவசாயம் பண்ணுங்க. மழை பெய்யலனா கூட அதுல இருந்து பம்ப் பண்ணி நீங்க விவசாயத்துக்கு காப்பாற்றலாம். உங்களிடம் ஒரு பத்து சதவீதம் நிலம் இருந்தால் போதும். பத்து சதவீதத்துல தன் அதாவது பண்ணை குட்டை இருந்தால் போதும். பத்து சதவீத பண்ணை குட்டை. ஆக பத்து சதவீத இடங்கள்ல நீங்க பண்ணை குட்டை அமைச்சிங்கன்னா மழை நீரை சேகரித்து நாம பெய்யக்கூடிய அந்த கோடை மழையையோ அல்லது எந்த மழையாக இருந்தாலும் சீராக பயன்படுத்த முடியும். ஒரு சில பேர் கேட்கலாம், சார் மழையே பெய்யல, நாங்கள் எங்கே சார், எதுக்கு சார் தேவையில்லாமல் பண்ணை குட்டையை வெட்டணும், அது தேவையில்லாத ஒன்று சார் அப்படின்னு சில பேர் நீங்கள் வினவுவது எனக்கு தெரிகிறது. அப்படி அல்ல, இந்த ஆண்டு கண்டிப்பாக நீங்கள் சேகரிக்கும் மழை பொழியும். பண்ணை குட்டை தயாராக இருந்தால் நிச்சயமாக நிரப்பலாம் கண்டிப்பாக கோடை மழையில. ஆக கண்டிப்பாக நிறைய நிறைய ஏரி குளங்கள் நிரம்பியிருக்கு. இன்னும் சில மாவட்டங்களில் மட்டும்தான் ஏரி குளங்கள் நிரம்பலை. யாரும் எதிர்பார்க்கல திருவண்ணாமலை ஊத்தங்கரையெல்லாம் நிரம்புமான்னு, உடைப்பெடுக்கும் அளவிலே இருக்கிறதுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம். ஆகவே உங்களுக்கும் ஒரு நிகழ்வு வந்திருந்தால் இன்னும் நிரப்பியிருக்கும். இன்னும் நிகழ்வுகள் இருக்கிறது, மழை பொழிய இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன் தென் மாவட்டங்களுக்கெல்லாம், டெல்டா மாவட்டங்களுக்கும். ஆகவே வரக்கூடிய கோடை மழை அதை விட கூடுதலாக இருக்கிறது. கோடை மழை கண்டிப்பாக ஒரு சில நாட்கள் மழைக்காலம் போலவே இருக்கும். மாதம் முழுவதும் மழைக்காலம் போல இருக்காது. நிகழ்வு வரும்பொழுது மழைக்காலம் போலவும், நிகழ்வு இல்லாத பொழுது மிதமான ஒரு வெயில் காலம் போலவும், சில நாட்கள் அனல் காற்று இருந்தாலும் புழுக்கம் நிறைந்த காலம் தான் அதிகமாக இருக்கும். கோடையில் வேர்வை புழுக்கம் தான் அதிகமாக இருக்கும். ஆகவே கோடை மழை சிறப்பாக இருக்கிறது. கோடையில் சேமிக்க அளவிற்கு மழை இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், கடல் வெப்பம் உயர்வு, கடல் நீரோட்டம் தமிழ்நாட்டின் கரையோரத்தில், இலங்கை கரையோரத்தில் வலுவாக இருக்கிறது. இப்போ இருக்கக்கூடிய எல்னினோ மற்றும் லானினா அமைப்பு, சாரி மன்னிக்கும், ஆமாம், லானினா மற்றும் நெகட்டிவ் ஐஓடி அமைப்பு, லானினா மற்றும் நெகட்டிவ் ஐஓடி அமைப்பு இவை எல்லாமே நமக்கு மழைப்பொழிவு கோடைக்கு சாதகம் இருக்கு. இப்பவே வெப்பநிலை இருபத்தொன்பது முப்பது இருந்தால் சூரியன் குத்துக்கதிர் மார்ச் இருபத்தொன்னுக்கு பிறகு கூடும் பொழுது எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் வைத்து கணக்கில் வைத்து தான் சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக வளிமண்டலம் இப்பொழுது சாதகம் இல்லாத காரணத்தினால தான் இடையூறு காரணமாக தான் நுழைய முடியவில்லை. அந்த இடையூறெல்லாம் மார்ச் ஏப்ரலில் மேலே விலகி போய்விடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, சரி, கோடை மழை எப்பொழுதும் பொழிந்தால் தென்மேற்கு பருவமழை சரியாக பொழியாது, எங்களுடைய வரலாறில் நான் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு மூத்தோர்கள் சொல்லலாம். மூத்தோர் வார்த்தை அமிர்தம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. மூத்தோர் சொல்லும் முதிர்ந்த நெல்லிக்கனியும் முதலில் கசக்கும் பின்பு இனிக்கும் என்பார்கள். அது அப்பொழுதுதான். ஆனால் அந்த பழமொழிகள்லாம் இப்பொழுது எதற்கு? இயற்கைக்கு பொருந்தாது. காரணம் என்னால் இயற்கையை மாற்றிவிட்டார்கள். இயற்கையை மாற்றிவிட்ட காரணத்தினாலே மூத்தோர் அந்த இப்போ பார்த்தீங்கன்னா பனி பொழிந்தால் மழை வராதுங்கிறாங்க, மழை பொழியுது. பனி அன்றைக்கே அன்றைக்கே மழை பொழியுது. கார்த்திகை தீபத்துக்கு அப்புறம் மழை இல்லைங்கிறாங்க. இப்போ பொழிய போகுது இருபத்தாறு இருபத்தேழுலையும், பொங்கலுக்கு முன்னாடியும் இருக்குது, ஜனவரி ஒன்றாம் தேதி இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்க்கும் பொழுது தான் கார்த்திகை தீபத்துக்கு அப்புறம் மழை இல்லை அப்படின்னாங்களே பெய்கிறது என்கின்ற உண்மை உங்களுக்கு புரிய வரும். ஆகவே இப்போ தென்மேற்கு பருவமழையும் நிகழ்வால் மழை வலுவாக இருக்கும். வங் அரபிக்கடல் நிகழ்வுகள் மழைப்பொழிவை அதிகம் கொடுக்கும். அரபிக்கடல் நிகழ்வு கேரளாவில் மழைப்பொழிவை கூடுதலாக்கும். அதே நேரத்தில் வட இந்தியாவில் முன்னேற்றத்தையும் கொடுத்து கொண்டிருக்கும். முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை. இவையெல்லாம் இந்த ஆண்டு சாதகம் தருகிறது. நிறைய மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை காலத்தில் பொழிய இருக்கிறது. அணைகளை முன்கூட்டியே நிரப்பப் போகிறது. ஏற்கனவே அணைகளெல்லாம் நிரம்பி இருக்கிறது, இன்னும் நிரப்பப் போகிறது. குறைந்த அணைகளை குறைய போகிற கோடையில் குறைய போகிறது, கோடையில் நிரப்பும். மேலும் தென்மேற்கு பருவமழையும் கோடை மழையும் நிரப்பும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக வருகிறது வடகிழக்கு பருவமழை. வலுவான நிகழ்வு மழைங்க. வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு போட்ட ஆட்டத்தை விட அடுத்த ஆண்டு அதிக ஆட்டம் இருக்கும். அப்படி ஒன்றும் பெருசாக ஆட்டம் போடலையே சார் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். எப்படி திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் ஊத்தங்கரை வரைக்கும் போய் நிறைய மழைப்பொழிவை கொடுத்ததோ அதே போல் நிகழ்வுகள் எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்குது. அப்படி தான் சொல்லணும். ஒவ்வொரு நிகழ்வாக ஒவ்வொரு மாவட்டத்துக்கு கொடுக்கும். இப்போ ஒரே ஒரு நிகழ்வு மட்டும்தான் கொடுக்கல. நல்லா கவனிங்க. நிகழ்வில் ஒரு நிகழ்வு பதினேழாம் தேதி வர வேண்டிய நிகழ்வு மட்டும்தான் கடலுக்குள்ளே போய் சுற்றிட்டு வந்துட்டு இருக்கு. அது அன்றைய தேதியில் வந்திருந்தால் பாதிக்கும் மழை. ஏதோ இறைவன் நமக்கு ஒரு நன்மை செய்தார் என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே அன்றைய மழையே டெல்டாவின் வடக்கு பகுதியிலெல்லாம் பாதித்திருந்தது, கடலூர், மயிலாடுதுறை எல்லாம். இனிமேல் ஒரு மழை அன்றைக்கு அந்த தேதியில் பதினேழு பதினெட்டில் பெய்திருந்தால் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும். ஏதோ இன்றைக்கு விளைபொருட்கள் உற்பத்தி, உங்களுடைய விவசாய உற்பத்தி இன்றைக்கு ஓரளவிற்கு நன்றாக இருக்கிறது என்றால் அந்த மழை வராமல் இருப்பது தான் காரணம். ஆனால் இப்பொழுது மழை இருக்கிறது. நாளை நாளை மறுநாள் இருக்குது, இருபத்தி ஆறு இருபத்தேழு இருக்குது, முப்பது முப்பத்தொன்று ஜனவரி ஒன்று ரெண்டு இருக்குது, மீண்டும் ஜனவரி எட்டு ஒன்பது பத்து பதினொன்று இருக்குது. இப்படி நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மழைப்பொழிவுகள் இந்த ஆண்டு கொடுத்ததை விட அடுத்த ஆண்டு கண்டிப்பாக நிறைய வலிமையான நிகழ்வுகள் காரணமாக வலிமையான மழைப்பொழிவுகள் இருக்கிறது. ஆகவே அடுத்த ஆண்டு கண்டிப்பாக அனைவருமே இன்சூரன்ஸ் கட்டியே வச்சிருக்கணும். கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வடகிழக்கு பருவமழை அனைத்து மாவட்டங்களுக்கும் நீங்கள் இன்சூரன்ஸ் கட்டி தான் வச்சுக்கணும். அந்த அளவிற்கு மழை இருக்குது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.